தமிழ்நாடு உள்ளிட்ட 21 மாநிலங்களில் உள்ள 102 மக்களவைத் தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. வாக்குப்பதிவு முறையாக நடைபெற தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. தமிழ்நாட்டின் 39 மக்களவைத் தொகுதிகளிலும் முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்காளர்கள் வரிசையில் நின்று ஆர்வத்துடன் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகின்றனர். 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 102 தொகுதிகளைச் சேர்ந்த அனைவரும் தவறாமல் வாக்களித்து சாதனை படைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 2024ஆம் ஆண்டுக்கான மக்களவைத் தேர்தல் திருவிழா தொடங்கியது என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சரும் நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் சென்னை கோயம்பேட்டில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். இவரை எதிர்த்து திமுகவின் ஆர் ராசா போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் நிறுத்தப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் நாகர்கோவிலில் உள்ள LLP பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தல் மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான தேர்தல் என்று தெரிவித்தார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள அரசு பள்ளியில் பொதுமக்களுடன் வரிசையில் நின்று வாக்கினை செலுத்தினார். முன்னதாக அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள மறைந்த அவரது தந்தையும் முன்னாள் காங்கிரஸ் கட்சி எம்பியுமான வசந்தகுமாரின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து ஆசி பெற்றார். தமிழ்நாட்டில் முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் முட்டம் கிராமத்தில் தமிழக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தனது வாக்கினை செலுத்தினார். சென்னையில் உள்ள சாலிகிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தென் சென்னை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்களித்தார். மத்திய முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான ப. சிதம்பரம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். கரூர் மாவட்டம் ஊத்துப்பட்டியில் உள்ள வாக்குச்சாவடியில் கோவை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளரும் மாநில பாஜக தலைவருமான அண்ணாமலை தனது வாக்கினை செலுத்தினார். பிரபல நடிகர் அஜித்குமார் சென்னை திருவான்மியூரில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். கன்னியாகுமரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் நந்தினி முதல் ஆளாக தனது வாக்கினை செலுத்தினார். தனது சொந்த தொகுதியான வெள்ளங்கோடை அடுத்த சேரால் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் வாக்குச்சாவடியில் அவர் வாக்களித்தார். திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம் தன் குடும்பத்துடன் வந்து வாக்கு செலுத்தினார். அவரது சொந்த ஊரான ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள ராமலிங்கப்பட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மனைவி கவிதா, மகள் மருமகனுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். விளவங்கோடு தொகுதி வாக்காளர்கள் மக்களவைத் தேர்தல், சட்டப்பேரவை இடைத்தேர்தல் என்று 2 வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விளவங்கோடு சட்டப்பேரவைக்கும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. விளவங்கோடு சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த விஜயதாரணி ராஜினாமா செய்ததை அடுத்து நாடாளுமன்ற தேர்தலுடன் இணைந்து இந்த தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது.
மத்திய சென்னை தொகுதிக்குட்பட்ட சிந்தாதிரிப்பேட்டை வாக்குச்சாவடியில் காலை முதலே விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த வாக்குச்சாவடியில் கோடை காலம் என்பதால் பொதுமக்களின் வசதியை கருத்தில் கொண்டு குடிநீர் வசதி, சர்க்கர நாற்காலி வசதி மற்றும் மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சிந்தாதிரிப்பேட்டை, வரதராஜபுரம் மற்றும் புதுப்பேட்டை பகுதி வாக்காளர்கள் வாக்களித்து வருகின்றனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டையில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தனது வாக்கினை செலுத்தினார். அரசு ராணியார் நடுநிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் வாக்கு செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி பெரியார் நகர் பகுதியில் 88 வயது வேதநாயகி என்ற மூதாட்டி தன் மகனுடன் ஆட்டோவில் வந்து 4 சக்கர நாற்காலியில் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்தார். 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வீட்டிலிருந்தபடியே வாக்கு செலுத்தும் வசதியை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்திருந்த நிலையிலும் தள்ளாத வயதிலும் வாக்குச்சாவடிக்கு சென்று அவர் வாக்களித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் குமலன்குட்டையில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியில் உள்ள விவிபாட் இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டது. பழுதான இயந்திரம் மாற்றப்பட்டு மாதிரி வாக்குப்பதிவு நடத்தியதை அடுத்து வாக்குப்பதிவு தொடங்கியது. இந்த இயந்திரம் உடனடியாக மாற்றப்பட்டதை அடுத்து வாக்குப்பதிவு சுமூகமாக நடைபெற்று வருவதாக ஈரோடு மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான ராஜகோபால் சுங்கரா தெரிவித்தார். மயிலாடுதுறையில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அரை மணி நேரம் தாமதமாக வாக்குப்பதிவு தொடங்கியது. இதையடுத்து வாக்குப்பதிவு இயந்திரம் சரி செய்யப்பட்டு 7:30 மணி அளவில் வாக்குப்பதிவு தொடங்கியது.